ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நான் எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்க. பரவாயில்ல, ஏதோ இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்? கடைக்கு போனால் சரி கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாம், நம்ம எப்படின்னா முயற்சி பண்ணி கடன்லாம் நம்ம வந்து அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற கணக்கால் கடன் அதிகமாக தான் ஆகுது. சரி நம்ம ஏதாவது முயற்சி பண்ணுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் கடை நடத்தின பொண்ணு தான், நடத்தாத பொண்ணு இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, கடையில் மொத்தமாக ஒரு 15 தண்டல் புக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். daily தண்டல் அது, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ஒரு 10,800 ரூபா கட்டணும். அதாவது அதை தவிர்த்து இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து காமனாக கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தண்டல். அது போக நைட்டு மட்டும் அப்படி மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர்கிட்ட 5000 ஒன்று, 7000 ஒன்று, 2000 ஒன்று அந்த மாதிரி கட்டணும். ஸோ அது தனி, இது தனி. கிட்டத்தட்ட 20,000 இருந்தால் தான் ஒரு நாளைக்கு 20,000 நாங்கள் வந்து லாபமாக சம்பாதிக்கணும். சம்பாதிச்சாதான் ஒரு நாளைக்கு கடன் கட்ட முடியும். ஆனால் கடையோட வருமானம் வந்து 2000 சில்லறை தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவே ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுவே நான் பேசி பேசி கொஞ்சம் பழைய கஸ்டமரெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு விற்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த ரோட் சைட்லலாம் நம்ம வந்து சாமான் வந்து எவ்வளோ போராடி விற்போம், அந்த மாதிரி தான் இப்போ கடை வச்சும். நேற்று நான் வந்து வெளியே போய் நின்று, ஏன்னா என் முகத்தை பார்த்தா கொஞ்சம் கஸ்டமர்ஸ்லாம் வருவாங்க அப்படின்றதுக்காக நான் போயிட்டு கொஞ்சம் வெளியே நின்றுருந்தேன். அப்புறம் வந்தாங்க, விற்றேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கடையில் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோ ஒரு 3 மணி இல்லை 12 மணிக்கு அப்லோடு பண்ணுறேன், அதில் பாருங்கள். நேற்று vlog ஃபுல்லாகவே போட்டிருப்பேன். இது ஏன் இவ்வளோ காலையில் நான் போடுறேன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா, உங்கள் அக்கா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, உங்கள் அக்காவை பற்றி பேசாதீங்க அப்படி இப்படி சொன்னீங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப தந்திரமாக எல்லா வேலையும் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கல்யாணத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் எல்லாமே நடக்கும். நான் எதுவுமே அனுபவிக்க மாட்டேன், எதுவுமே நான் எப்படி சொல்லிட்டு எனக்கு எதுவுமே வந்து அவங்களுக்கு நடக்கிற மாதிரி எனக்கு நடக்காது. நான் நடக்கணும்னு விரும்பவும் மாட்டேன். கடன் வந்து இப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக நடக்கும், கடன் வாங்குவாங்க, ஓகேவா? அது எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அவங்களால தான் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ் கடன். சொல்ல போனால் நான் சாப்பாடாக இருக்கட்டும் எல்லாமே தெரியும், அடுத்தவங்க கொடுத்து தான் நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன். உங்களுக்கு நேற்று கூட என்னோடய ஃப்ரெண்டு வந்து என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்து அனுப்பிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பசங்க யூஸ் பண்ண துணியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. நேற்று பாப்பா வந்து வீடியோவில் போட்டிருப்பா, அந்த துணி கூட இன்னொருத்தவங்க கொடுத்ததை நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி எல்லாமே நான் பார்த்து பார்த்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், சரிங்களா? இதை ஏன் இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, முக்கியமான விஷயம், நான் 2 வருஷம் கடைக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். 2 வருஷமாக நான் கடைக்கு போகல, உங்களுக்கு தெரியும். வீட்டில் தான் இருக்கிறேன் நான். தம்பி பிறந்ததுலேருந்து வீட்டில் தான் இருக்கேன். தம்பி பர்த்டே சில்ட்ரன்ஸ் டே நாளான்னைக்கு வருது, சரிங்களா? கரெக்டாக 2 வருஷம். இந்த இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நான் கிளம்பியிருக்கேன் கடைக்கு. 15 தண்டல் புக்கில் என்னோடய பேர் எழுதி வச்சுருந்தா எனக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? அதை அடைக்க போகிறோம், எல்லோரும் சேர்ந்து தான் அடைக்க போகிறோம், சரிங்களா? அதில் எழுதுனதால நமக்கு ஒன்றும் அவ்வளோ ஒரு கெட்டன்னு இருக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்கன்னா, இவ்வளோ நாள் எதுவுமே கேட்கல. கேட்டதுக்கு என்னம்மா, பேடிஎம்மில் என்னோடய பேர் இருக்கா, அதனால தண்டல் வாங்குறவங்க கிட்டே என் பேர் போடுவாங்களாம். இது என்ன நியாயம்? எனக்கு இது மட்டும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கே போகாத ஒரு பர்சனோட பேரை போட்டு தண்டல் வாங்குறீங்க என்னோடய பெர்மிஷனை கேட்காம.
என்ன தான் நான் ரெண்டு பேரும் ஒருத்தரே கல்யாணம் பண்ணிக்கினா கூட ஓரளவு தான் நான் எல்லாமே பொறுத்துக்க முடியும். எல்லாமே தொடச்சி அப்படி பண்ணால் எனக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? நேற்று ஒரு தண்டல்கார்கிட்ட நான் சொல்கிறேன், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நான் இங்கே கடைக்கு வேலைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாம்மான்னு முதல் நாள் போயிட்டார். இன்னொரு நாள் வந்து சொல்கிறாரு, நான் உன்னோட சப்ஸ்கிரைபர் தான்மா, உன் சேனல் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்கிட்டயே நீ பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்தளவுக்கு கோவம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே தான் வேலை செய்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கோ, இது நம்ம கடையாகவே நம்ம நினச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். தெரியுமா தெரியுமா, நீங்கள் அவரோட ரெண்டாவது ஒய்ஃப் தானே, உங்கள் பேர் தானே சூர்யா, தண்டல் புக்கில் சூர்யா தானே போட்டிருக்கு அப்படி கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேர் வந்து சத்யா. நான் வந்து பேர் கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன். ஏன்னா நான் எழுத போகிறேன், இது மாதிரி சொல்கிறாங்கன்னு எதுவுமே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். எல்லா புக்லேயும் என் பேர் போட்டிருக்கு. அதை நான் வந்து புக்கு ஃபோட்டோ எடுத்து காட்ட விரும்பலை, ஏன்னா அது ரொம்ப பிரச்சனை அதிகமாகிடும். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு புக்கில் கூட சத்தியன்னு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வீட்டுக்கார் பேர் போட்டிருக்கு முருகன் சொல்லி. இவங்க என்ன பண்ணிக்கணும், காமனாக முருகனே போட்டு வாங்கியிருக்கணும். என் பேர் எதுக்கு போடுறாங்க என்னோடய பர்மிஷன் இல்லாமல்? இப்போ நான் கடையை போய் வியாபாரம் பண்ணுறேன், பொருள் வாங்குறேன் போகிறேன்னா பொருள் வாங்குறதுல கூட சைன் போடுறாங்க பாருங்கள். சத்யான்னு போடல, சூர்யான்னு போட்டு வச்சுருக்காங்க சைன் கூட. இது எவ்வளோ ஒரு மன உளைச்சலாக இருக்கும் ஒரு பொண்ணுக்கு, யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே கடன் நினச்சி கஷ்டமாக இருக்குது. வாங்கியிருக்க எல்லா பொருள்லையும் சைனு போடுறதும் அவங்க கடையில் உட்காந்து அவங்க பேரை எங்கேயுமே யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தந்திரமாக இருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த பிரச்சனையை குழந்தைய வச்சு நான் லோல் பட்டுட்டு கடையை பார்க்கட்டும், நம்ம ஃப்ரீயாக வெளியே வேலைக்கு போகணுன்னு ஃபஸ்ட்டு டிசிஷன் எடுத்திருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு வீட்டுக்கார் பர்மிஷன்லாம் கொடுக்கல. அவர் சொன்ன ஒரே விஷயம், வேலைக்கு போனால் உங்கள் செலவுக்கே பத்தாது. நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவ்வளோ சம்பாதிக்கும் போது என் மேலே பழிய தூக்கி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவள் சம்பாதிக்கிறத அவளே செலவு பண்ணிக்கிறான்னு, கண் எதிர்க்க கொடுப்பேன் காசை கொடுத்துட்டு 100 200 கொடுங்கன்னு சொல்லி சின்ன சின்ன செலவு இருக்கும்ல வேலைக்கு போனால். ஒரு எப்படி சொல்ல, ஸ்லிப்பராக இருந்து போச்சுன்னா ஸ்லிப்பர் வாங்குறது அந்த மாதிரி தான். அடிக்கடி கூட வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸோ அந்த மாதிரி தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கிஃப்ட்டு பண்ணி அந்த ட்ரெஸ்ஸஸ் போட்டால் அவள் சம்பாதிக்கிற காசு அவளே ட்ரெஸ்ஸு செலவு பண்ணிப்பாள் அப்படி பேசுவாங்க. ஆனால் எதுவுமே என் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் நான் எப்படி செலவு பண்ணேன் அப்படி சொல்லிட்டு. இன்றைக்கி சுச்சுவேஷன் அவங்க எல்லாரோடையும் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஆனால் என்னோடய சுச்சுவேஷன் மட்டும் என்கிட்ட பேபி இருக்குன்ற அந்த ஒரு ரீசனுக்காக என்னை வந்து திணிக்கிறாங்க. கட்டாயப்படுத்தி எப்பயுமே ஒரு வேலையை செய்ய வச்சா அது கஷ்டம்தான். ஆனால் நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், நம்ம கடை நம்ம கடையை அடிமட்டமாக நம்ம விடக்கூடாது. அது எல்லாமே இல்லாமல் இருக்காது, நம்ம மாற்றணும், முயற்சி பண்ணணும். ஏன்னா என்னோடய உழைப்பு அதில் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பணம் இல்லைன்னா அந்த கடை உருவாகிருக்காது. நான் வேலைக்கு போய் பைசா கொடுக்கல, எங்கள் வீட்டுக்காரரும் தண்ணி கேன் போட்டு அக்கா உட்காந்து மெயின்டைன் பண்ணாங்க, அதுவும் கஷ்டம், அவங்களோட உழைப்பும் சரிங்களா. 3 பேரும் சேர்ந்து தான் அதை வந்து உருவாக்கணுமே தவிர ஒருத்தரால் அந்த கடை உருவாகலை. அந்த கடையை எத்தனை பேர் வந்து கேட்குறாங்க தெரியுமா, எனக்கு கடையை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அப்போ அவங்களால முடியும் போது நம்மளால் முடியாது. நம்ம பண்ண மிஸ்டேக்கு ரொட்டேஷன் பண்ண தெரியாமல் தேவையில்லாமல் கடனை வாங்கி நிறைய பேருக்கு கடன் வாங்கி கொடுத்தது பெரிய தப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ நாங்கள் கடை வச்சுக்கிறதாலனா நிறைய பேருக்கு வந்து கடன் வந்து வாங்கிக்கோங்கன்னு தைரியமாக கொடுக்குறாங்க. ஒரு கடன் இருந்துச்சுன்னா தண்டல்காரங்க வந்து தண்டல் வாங்கிக்கோங்கன்னாங்க. அது வந்து நம்மளோட ஆசையை தூண்டுவாங்க, சரிங்களா? நீ இன்னும் கொஞ்சம் பெருசாகலாம் பெருசாகலாம். அந்த காசை வாங்கி இப்போ நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கவங்க கேட்கும்போது அவங்களுக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க எங்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலான்னு ஏமாற்றிட்டு பை பை சொல்லிட்டு போயினே இருக்காங்க. இந்த மாதிரி தான் கடன் பிரச்சனை அதிகமாச்சே தவிர நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணியோம் ஆகலை. ஆனால் எங்கள் அப்பா அம்மா பெற்றவங்க என்ன சொல்கிறாங்க, இதுங்களுக்கு வாழ தெரியல, ஆடம்பரமாக வாழுது, அதனால தான் கடன் பிரச்சனை வந்திருக்குன்னு இப்படி சொல்கிறாங்க. அது எவ்வளோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக ரொம்ப வலிக்குது. நான் இதெல்லாம் ஏன் தெரியுமா உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். நீங்கள் கரெக்டாக என்னை வந்து வழி நடத்திட்டு வரீங்க. இப்போ கூட நான் கடை கிளம்பி வரதுக்கு காரணம் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா உங்களுக்கு வீட்டில் இருந்தால் மைண்ட் வந்து டென்ஷனாக இருக்கும், நீங்கள் அந்த பார்ட் டைம் ஜாப்பையும் அதையும் முடிச்சாலும் நைட்டு பாருங்கள் 10 to 11 உண்மையாக நேற்று நைட்டு வந்து பார்ட் டைம் ஜாப் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பார்ட் டைம் ஜாப் வேலையும் செஞ்சேன். உட்காந்து 3 ஃபார்ம் ஃபில் பண்ணேன். கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் தான் எதுவுமே கிடைக்கும், கஷ்டப்படாமல் ஒன்றும் கிடைக்காது. நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்ப வலிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எந்த பொண்ணுக்குமே வலிக்கும், சரிங்களா? அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் கடைக்கு போகிற என் அடன்னு என் வாயை திறந்து யாரும் சொல்லலை. ஆனால் எனக்கு வலிச்சிச்சு. கடைக்கு போகாத ஒருத்தியோட பேரை போட்டு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு நாள் மூச்சு விடலை. 2 வருஷமாக அதை தான் பண்ணின்னு இருக்காங்க. 2 வருஷமும் ஒரு புக்கு முடித்தா கூட இன்னொரு புக்கு போட்டால் கூட என் பேர் சூர்யா போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். அது கேட்டால் நான் எதுவுமே போடல, எல்லாமே வந்து மாமா தான் போட்டுச்சு, எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படி சொல்லி. 2 வருஷம் அவங்க கடையை பார்த்தாங்க தான், பார்த்துருந்தா கடன் குறைஞ்சி தானே இருக்கணும், ஏன் கடன் அதிகமாச்சு? இது மட்டும் தான் என்னோடய கொஷினே. அவங்களும் எதுவும் சாப்பிடல, நானும் எதுவும் சாப்பிட்டு வந்து இது பண்ணலை. அவங்க வந்து ஆனால் ஏதோ ப்ராடக்டில் வந்து கலந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ராடக்ட்டில் ஏதோ ஒர்க் பண்ணேன் அப்படின்னாங்க, டெய்லரிங் பண்ணேன்னாங்க, கடையிலையும் சம்பாதிச்சேன்னாங்க, நானும் சம்பாதிச்சு கொடுத்தேன்னாங்க, தண்ணி கேனும் சம்பாதிச்சேன்னாங்க. இவ்வளோ காசு இருந்தும் ரொட்டேஷன் பண்ண முடியல அப்படின்னா அதை என்ன பண்ணாங்க? இதுதான் என்னோடய கொஷின். இந்த மாதிரி நீ 2 நாள் கடைக்கு போயிட்டு உட்காந்து ஒப்பாரி வைக்கிற புலம்புறன்னு மட்டும் சொல்லாதீங்க. இது ஒரு பொண்ணோட கஷ்டமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு என்ன பதில், நான் என்ன பண்ணணும், அதை மட்டும் ஒரு அப்பா அம்மாவா நீங்கள், ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியா இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் இப்போ இந்த குடும்ப கட்டுப்பாடு உங்கள்கிட்ட தான் நான் கேட்டேன். எனக்கு பண்ண வேணாம்னு டிசிஷன் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு புரிஞ்சிச்சு அது என்ன பிரச்சனை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். 10 பேர்கிட்ட கேட்டு அவங்களோட சொல்யூஷன் சொல்லும்போது ஒரே மாதிரி ஆன்சர்ஸ் வரும்போது நமக்கு யோசிக்க தோணும். நம்ம வந்து தனியாக முடிவு எடுத்து எடுத்து தான் தப்பாக போகுது, சரிங்களா? அதனால என்ன இதுக்கு என்னப்பா முடிவு, என்னப்பா என்ன பண்ணலாம் அப்படி சொல்லுங்கள். நைட்டு வந்து நான் வீடியோ முடிஞ்சால் போடுறேன் நண்பர்களே.